sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். ஹெலிகாப்டரை தள்ளிச் சென்ற இளைஞர்கள், இலங்கையில் பதிவான வைரல் சம்பவம். டிட்வா புயலின் கொடூரம் 600ஆக அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை. வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட 500க்கும் அதிகமான வாகனங்கள். வீடுகளை சுத்தம் செய்ய 25,000 ரூபாய் வெளியிடப்பட்ட விண்ணப்பம். நுவரெலியாவில் கந்தப்பள்ளியில் வெள்ளத்தால் அழிந்துள்ள மரக்கறி செய்கை. இலங்கைக்கு 950 டன் நிவாரணப் பொருட்களை வழங்கிய தமிழ்நாடு. வெள்ள நீரில் அடித்து வந்த பாரிய மீன்கள் அடிபட்டு பிடித்த மக்கள், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. ரந்தம்பே மகியங்கனை மின் பரிமாற்ற அமைப்பு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. பேரிடரில் சிக்கியுள்ள இலங்கையை மீட்க களமிறங்கும் பல நாடுகள், வந்து குவியும் உதவி திட்டங்கள். தொடர்வன விரிவான செய்திகள். காலநிலை சீர்கேட்டால் பாதிக்கப்பட்டு இதுவரை இயல்புக்கு திரும்பாத மலையக பகுதிகளில் ஹெலிகாப்டர் மூலம் நிவாரணம் மற்றும் மீட்புப் பணிகள் இடம்பெற்று வருகையில் நேற்றைய தினம் நிவாரணப் பணிகளுக்காக வந்த ஹெலிகாப்டர் சேற்றுக்குள் சிக்கிக்கொண்ட நிலையில் அதை மீட்டெடுக்க இளைஞர்கள் ஹெலிகாப்டரை தள்ளிச் சென்ற காட்சிகள் வெளியாகியுள்ளன. இலங்கையின் 25 மாவட்டங்களில் சூறாவளி புயல் டிட்வா மற்றும் மோசமான வானிலையின் காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 607ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மையம் தெரிவிக்கின்றது. மேலும் 214 பேரை காணவில்லை என பேரிடர் மையம் தெரிவித்துள்ளது. கடுமையான வானிலை நாடு முழுவதும் 5,86,464 குடும்பங்களைச் சேர்ந்த 20,82,195 பேரை பாதித்துள்ளது. கண்டி மாவட்டத்தில் அதிகபட்சம் 232 பேர் உயிரிழந்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து நுவரெலியாவில் 89 பேர், பதுளையில் 83 பேர், குருநாகலில் 61 பேர், கேகாலையில் 30 பேர், புத்தளத்தில் 30 பேர், மாத்தளையில் 28 பேர் உயிரிழந்துள்ளனர். காணாமல் போனவர்களை பொறுத்தவரை கண்டியைச் சேர்ந்த 81 பேர், நுவரெலியாவைச் சேர்ந்த 35 பேர், கேகாலையைச் சேர்ந்த 41 பேர், பதுளையைச் சேர்ந்த 28 பேர், குருநாகலைச் சேர்ந்த 11 பேர் காணாமல் போயுள்ளனர். 43,715 குடும்பங்களைச் சேர்ந்த 1,52,537 பேர் தற்பொழுது தற்காலிக தங்குமிடங்களில் வசித்து வருவதாக அனர்த்த முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளது. அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் ஆவணங்கள் இழந்த அல்லது வாகனங்கள் சேதமுற்ற வாகன உரிமையாளர்களுக்கு உதவுவதற்காக மாவட்ட ரீதியில் நடமாடும் சேவைகளை நடத்தவுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிலைமை சீரானவுடன் டிசம்பர் நடுப்பகுதியில் இந்த திட்டம் தொடங்கும் என்று மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். மேலும் டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட வெள்ளத்தில் மூழ்கிய அல்லது அடித்துச் செல்லப்பட்ட வாகனங்களை முழு ஆய்வு இன்றி பயன்படுத்த வேண்டாம் என போக்குவரத்து பொறியியலாளர் நுவான் மதநாயக்க தெரிவித்துள்ளார். நீரில் மூழ்கிய வாகனங்களை இயக்காமல் தொழில்நுட்ப வசதிக்கு கொண்டு சென்று முதலில் சுத்தம் செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அனைத்து வகையான oil, brake, power steering, gear எண்ணெய், என்ஜின் எண்ணெய் உட்பட அனைத்தையும் அகற்ற வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் அவை வெண்மையாக மாறியிருந்தால் என்ஜினை முழு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் என்றும் தெரிவித்தார். வீடுகளை சுத்தம் செய்து பழைய நிலைக்கு கொண்டு வருவதற்காக 25,000 ரூபாய் இழப்பீடு வழங்க தேவையான விண்ணப்ப படிவத்தை தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையம் வெளியிட்டுள்ளது. இதேவேளை பாதுகாப்பு அமைச்சு மற்றும் தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையம் ஆகியன இணைந்து நாட்டில் உள்ள மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கு பேரிடரில் பாதிக்கப்பட்ட வீடுகளை மீள்கட்டமைக்க 25,000 ரூபாய் உதவித்தொகை வழங்குவது தொடர்பில் வழிகாட்டல் ஒன்றினையும் வெளியிட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் ஏற்பட்ட மோசமான வானிலையால் கடும் மழை மற்றும் வெள்ளத்துடன் மண் சரிவுகள் ஏற்பட்டது. இதில் நுவரெலியா கந்தப்பளை பகுதியில் விவசாய தோட்டங்களில் பயிரிடப்பட்ட பயிர்கள் முற்றிலும் சேதமடைந்து விவசாயிகளுக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வருந்துகின்றனர். மேலும் அறுவடை காலத்தில் தொழிலாளர்களும் வேலைவாய்ப்பை இழந்துள்ளனர். விவசாயத்தை சார்ந்துள்ள பல்வேறு தொழில்களும் தற்போது வரை நலிவடைந்து வருகிறது. நுவரெலியா கந்தப்பளை பிரதேசத்தில் மரக்கறி செய்கை நிலங்களில் வெள்ள நீர் உள்புகுந்துள்ளது. அதன் விளைவாக மலைநாட்டு மரக்கறி பயிர்ச்செய்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதில் கரட், லீக்ஸ், கோவா மற்றும் உருளைக்கிழங்கு அவற்றில் ஏராளமாக அழிவடைந்துள்ளன. குறிப்பாக நுவரெலியா கந்தப்பளை பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் விவசாயம் செய்யும் தாழ்நிலங்களில் தேங்கி நிற்கும் வெள்ள நீரில் அறுவடைக்கு தயாரான மரக்கறி நீரில் மூழ்கி அழுகி விடுவதாகவும் அல்லது மண்ணில் புதைந்து விடுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வெள்ள நீரால் பல்வேறு பூச்சிகள் தாக்குதலால் மரக்கறி வகைகளை பாதுகாக்க முடியாத நிலையில் பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் இது பயிர்கள் சேதமடையவும் விளைச்சல் குறைந்து விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தவும் காரணமாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசாங்கம் சார்பில் இலங்கைக்கு சென்னை மற்றும் தூத்துக்குடி துறைமுகங்களில் இருந்து கப்பல் மூலம் 950 தொன் நிவாரணப் பொருட்கள் இன்று அனுப்பி வைக்கப்பட்டன. இலங்கை மக்கள் இந்த துயரில் இருந்து மீண்டு வரும் வகையில் தமிழக அரசு துணை நிற்கும் என்றும் துயருறும் மக்களுக்கு உணவுப் பொருட்கள், மருத்துவ பொருட்களை வழங்கிட அதிகாரிகள் குழுவை அமைக்கிறோம் என்றும் அவர்கள் மீண்டெழ துணை நிற்போம் என்றும் தமிழக முதலமைச்சர் தெரிவித்தார். இதேவேளை புயலால் உயிரிழந்தோருக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய அனுதாபத்தையும் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்தார். இந்நிலையில் சென்னை துறைமுகத்தில் இருந்து இன்று நிவாரணப் பொருட்களை சுமந்து செல்லும் கப்பலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடியசைத்து அனுப்பி வைத்தார். மேலும் வெள்ள பேரிடரின் போது அவசர மீட்பு நடவடிக்கைக்காக இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு வருகை தந்த இந்திய தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் தங்களின் ஆரம்பகட்ட நடவடிக்கைகளை நிறைவு செய்த நிலையில் இன்று இலங்கையை விட்டு புறப்பட்ட காட்சிகள் வெளியாகியுள்ளன.
வெள்ளத்துக்கு பிற்பாடு காணப்படும் இறந்த மீன்களை மக்கள் உண்பதை தவிர்த்துக் கொள்ளுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெள்ளம், நோய் அல்லது காயங்களின் காரணமாக இறக்கும் விலங்குகளின் உடல்களை சரியாக கையாளவிட்டால் அவை தீவிர சுகாதார பாதிப்பை ஏற்படுத்தும் என உலக சுகாதார ஸ்தாபனம் எச்சரித்துள்ளது. இலங்கையில் வெள்ளத்திற்கு பின்னர் காணப்படும் இறந்த மீன்கள் உள்ளிட்ட எந்தவொரு விலங்கின் உடலத்தையும் பொதுமக்கள் தொடுவது, சேகரிப்பது அல்லது உண்பதை தவிர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இறந்த விலங்குகளை கையாளுவதற்கு முன்னர் பொதுமக்கள் உடனடியாக பொது சுகாதார பரிசோதகர்கள் அல்லது உள்ளூர் அதிகாரிகளிடம் ஆலோசனை பெற்றுக்கொள்ள வேண்டும். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சுத்தம் செய்யும் பணிகளில் ஈடுபடுவோர் தொற்றின் அபாயத்தை குறைக்க கையுறை மற்றும் முகக்கவசங்கள் போன்ற பாதுகாப்பு பொருட்களை பயன்படுத்துவது அவசியமாகும். சவர்க்காரம் மற்றும் சுத்தமான நீரை கொண்டு கைகளை தவறாமல் சுத்தமாக கழுவுதல் உள்ளிட்ட கடுமையான சுகாதார நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் உலக சுகாதார ஸ்தாபனத்தின் இலங்கை கிளை அறிவுறுத்தியுள்ளது. டிட்வா புயலின் தாக்கம் காரணமாக செயலிழந்த ரந்தன்பே மகியங்கனை மின் பரிமாற்ற அமைப்பை சீரமைக்கும் பணிகள் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நிறைவு செய்யப்பட்டு அந்த பகுதிக்கு மீண்டும் மின்சார இணைப்பை வழங்க எதிர்பார்ப்பதாக எரிசக்தி அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. டிட்வா புயலின் தாக்கம் காரணமாக ரந்தன்பே மகியங்கனை 132 கிலோவாட்ஸ் மின் பரிமாற்ற அமைப்பின் ஒரு மின் கோபுரம் முழுமையாக அழிவடைந்துள்ளதோடு மின் கம்பிகளுக்கு பாரிய சேதம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சேதத்தால் மகியங்கனை பகுதிக்கும் அத்துடன் நாட்டின் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களுக்கு மின்சாரம் தடைப்பட்டுள்ளது. இதன்போது இலங்கை மின்சார சபை உடனடியாக செயற்பட்டு 33 கிலோவாட் தற்காலிக இணைப்பு மூலம் அந்த பகுதியில் உள்ள வைத்தியசாலை, நீர் சுத்திகரிப்பு நிலையம் போன்ற அத்தியாவசிய இடங்களுக்கு மின்சாரத்தை வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளது. மேலும் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு சில மணி நேரம் விட்டுவிட்டு மின்சாரம் வழங்கும் முறையை நடைமுறைப்படுத்தியுள்ளது. எவ்வாறாயினும் இந்த பணிகளை கண்காணிக்க எரிசக்தி அமைச்சர் அந்த பகுதிக்கு விஜயம் செய்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேரிடரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு தேவையான பொருட்களை கொண்டு செல்ல அமெரிக்கா இன்று 2 விமானங்களை வழங்க உள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் தெரிவித்தார். இந்த நடவடிக்கைக்கு அமெரிக்கா 2 C-130 சரக்கு விமானங்களை வழங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா பல ஹெலிகாப்டர்களை வழங்குவதாக உறுதியளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோசமான வானிலையால் இலங்கையில் பாரிய பாதிப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ள நிலையில் பல சர்வதேச அமைப்புகள் உதவ வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து பல நாடுகளின் அதிகாரிகள் இலங்கையுடன் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளனர். பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து பல உதவிகள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ், போலந்து, ஜெர்மனி மற்றும் துருக்கி போன்ற நாடுகளின் பிரதிநிதிகள் இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்துக்கு வருகை தந்து நாட்டிற்கு பொருத்தமான உதவிகளை வழங்க தயாராக உள்ளதாக உறுதி அளித்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.